திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு அரசியல் ஜாதகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ஒடிசா என்று சொல்லப்படுகின்ற ஒரிசா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற நவீன் பட்நாயக் அவருடைய ஜாதகம் குறித்தும் சிறப்புகள் குறித்தும் நாம் தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, இவர் இப்போ இந்த 2024வது தேர்தலில் அங்கே மாநில தேர்தலும் நடக்குது. சட்டசபை தேர்தல் 147 சட்டசபை தொகுதிகள், 21 நாடாளுமன்ற தொகுதிகள். ரெண்டு தேர்தலும் ஆந்திராவில் எப்படி சேர்ந்து நடந்தோ அதுபோல் இப்போ அங்கே கட்டம் பல்வேறு நிலைகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நவீன் பட்நாயக் அவருடைய ஜாதகத்தை முதல்ல தெரிஞ்சு கொள்வோம். மேஷ லக்கணம், 2ல் ராகு பார்த்துக்கிடுங்க, 3ல் சந்திரன், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, சனி பகவான் கடகத்தில் இருக்கிறார், சூரியன் 6ல் இருக்கிறார், லக்கணத்துக்கு 6ல். புதன் வியாழன் செவ்வாய் துலாத்தில் 7வது இடத்துல இருந்து அப்படி லக்கணத்தை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, சிறப்பு. கேது உச்சமாக இருக்கிறார், சுக்கிரன் அங்கே 8வது இடத்துல இருக்கிறார். கேது சுக்கிரனும் இணைவு. இது இப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேது உச்சமாக இருப்பது மிகச் சிறப்பு, பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் 8வது இடத்துல போயிட்டுதேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது அங்கே வந்து செவ்வாய் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது. அப்போ லக்னாதிபதி பொறுப்பு அங்கே சுக்கிரனுக்கு வருகிறது. ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 8ல் கேது, 2ல் 2 குடும்பஸ்தானத்தில் ராகு நீசம் பெற்று காணப்படுகிறார். ஓரளவு நீச பங்கம் கிடச்சிருக்கு, ஏன்னா பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார் சுக்கிரன் வீட்டு அதிபதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் 6ல் இருக்கிறது. அப்புறம் வந்து 7வது இடத்துல செவ்வாய், அவர் கொஞ்சம் தோஷம் பெற்று காணப்படுகிறார். ஏற்கனவே 7வது இடத்துல செவ்வாய் தோஷம் வேறு வரும். அப்போ இப்படிப்பட்ட வகையில் இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. அதனால் இவருக்கு திருமண வாழ்க்கையில் நாட்டம் இல்லை, திருமணமே முடிக்கவில்லை. வயசு 78 வயசு ஆகிறது இவருக்கு. அப்போ ஆனால் இவர் பெரிய சாதனை முதல்வர். இப்போ இவருடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுக்கு 5ல் வியாழன், இது வந்து நல்ல சிறப்பான குருச்சந்திர யோகம். அதுமாதிரி வியாழனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் கேந்திரத்தில், அது குருமங்கள யோகம். இப்படி சில பிற ராஜயோகங்கள்லாம் கலந்து காணப்படுகிறது. அப்போது இவர் வந்து என்னென்னா 5 முறை தொடர்ந்து முதலமைச்சராக அங்கே ஒடிசா மாநிலத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ 6வது முறை இது. இந்த தடவை அவர் வெற்றி பெற்றாச்சுன்னா இந்தியாவிலேயே 6 முறை பொது தேர்தலை கண்டு வெற்றி பெற்று முதலமைச்சரான ஒரே முதல்வர் என்ற அதற்கு பிறகு பின்னாடி யார் வராங்களோ தெரியல, இப்போதைக்கு அவர் அந்த சாதனை செய்தவராக விளங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னோட்டி வந்து 5 முறை பொது தேர்தலை கண்டு இந்தியாவிலே முதலமைச்சரானவர்கள் ஜோதி பாசு மேற்கு வங்காளத்தில், அதே போல் பவன்குமார் சாம்ப்ளிங் இவர் வந்து அங்கே சிக்கிமில் வந்து 5 முறை முதலமைச்சராக இருக்கிறார். அப்புறம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி 5 முறை பொது தேர்தலில் வென்று முதலமைச்சராக இருக்கிறார். இப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், ஜெயலலிதாவும் 5 முறையை தாண்டியவர் தானே? நான் சொல்லப்போனால் 6 முறை பதவியேற்பு முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் பொது தேர்தலை சந்தித்து 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த இடையில ஒரு அந்த 2001 டு 2006 இந்த காலகட்டம், அதுக்கு அடுத்தால திரும்ப 2011 இந்த நேரம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சில அந்த கேஸ் காரணமாக பதவி விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் சில நாட்கள் சில மாதங்கள் பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். பிறகு மீண்டும் இவர் வந்து அந்த பதவியை மீண்டும் பெற்றுக்கொண்டார். அப்படி அந்த 4 தடவை பொது தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று அதில் வந்து அவர் வந்து திரும்ப திரும்ப பதவியேற்றதுனால அவர் 6 முறை பதவியேற்றவர். ஆனால் 5 முறை பொது தேர்தல் மாகாணம் முழுவதும் நடக்கிற தேர்தல். ஆமாம், அப்படி பொது தேர்தலில் வந்து இது வரைக்கும் ஜோதிபாசு, பவன்குமார் சாம்ப்ளிங், கருணாநிதி இவர்களுடைய வரிசையிலே இப்போது நவீன் பட்நாயக்கும் இருக்கிறாரு. இவங்களை தாண்டி இப்போ இந்த 24 வெற்றி பெற்றுட்டார்னா இந்த 3 பேருடைய சாதனையும் தாண்டிடுவார். அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அதிக நாள் முதலமைச்சராக இருந்தவர் இருந்த தலைவர் என்ற ஒரு பெருமையை இவர் பெற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ 2வது இடத்துல இருக்கிறார். முதல் இடத்துல இருக்கிறவர் சிக்கிம் மாநிலத்திலே பவன்குமார் சாம்ப்ளிங். அவர் வந்து 24 வருஷம் 196 நாட்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஆமாம், இப்போ ஜோதி பாசு வந்து 23 வருஷம் 117 நாட்கள், இதை தாண்டிட்டார். யார்? நவீன் பட்நாயக். சென்ற வருடம் அவர் அதை தாண்டி இப்போ வந்து 24 வருடம், இன்னைக்கு வந்து 80வது நாள், 24 வருடம் 80 நாள் முதலமைச்சராக அவர் பதவியில் நீடித்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த எலெக்ஷன்லேயும் அவர் வெற்றி பெற்று 100 நாட்கள் கூடுதலாக இருந்துவிட்டால், முதலமைச்சராக இருந்துவிட்டால், சிக்கிம் முதல்வராக இருந்த பவன்குமார் சாம்ப்ளிங்குடைய சாதனையும் தாண்டி, அதாவது 24 வருஷம் 196 நாட்களையும் தாண்டி, ஏற்கனவே 24 வருஷம் 80 நாள் ஆயிட்டுது. யாருக்கு? நவீன் பட்நாயக் முதலமைச்சராக இருந்து. இதுக்கு இடையில பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? 53வது வயசில் வரைக்கும், 52 வயசு வரைக்கும் அரசியல் பக்கமே வரல. அவ அப்பா இருக்கிறது வரைக்கும். அப்பாவும் முதலமைச்சர் தான், பிஜு பட்நாயக். பிறகு இவர் வந்து அரசியலுக்கு வந்து பிஜு பட்நாயக், அவர் அப்பா பேர்லேயே பிஜு பட்நாயக் ஜனதா, அதாவது முதல்ல ஜனதா கட்சியில் இருக்கார், அப்புறம் கருத்து வேறுபாடு வருது, அப்புறம் பிஜு ஜனதா தளம்னு ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கிறார். ஆமாம், பிஜேடி. ஆமாம், இப்போ இந்த கட்சியில் வந்து அவர் 53வது வயசில் தான் முதலமைச்சராக வராரு. ஆனால் இப்போ தொடர்ந்து 78 வயது, 24 வருஷம் 80 நாளை கடந்து போயிட்டுருக்கிறாரு. இன்னும் இந்த தடவையும் ஜெயிச்சிட்டாருன்னு ஜெயிச்சு 100 நாள் கடந்துட்டால் இந்தியாவிலேயே அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த பெருமைக்குரியவராக அவர் சாதனை படைப்பார். அப்போ எவ்வளோ வலிமை இருக்குது பாருங்கள். ஒரு முதலமைச்சராக இத்தனை தடவை வர்றதுக்கு, ஒரு தடவை முதலமைச்சராக வர்றதுக்கு அப்பாடி ஆத்தாடிங்க அங்கே. அப்போ இவர் வந்து இப்படி எவ்வளவு சாதனை. அப்போ இந்த ஜாதகத்தில் அவ்வளோ வலிமை இருக்குது. அதாவது செவ்வாயும் புதனும் ஒன்று சேர்ந்தால் வேங்க யோகம், அதாவது புலி வேங்க யோகம் என்று சொல்வார்கள். அது ஒரு வேங்கை புலிங்கிறது புலி வர்க்கத்தில் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடியது. அதுமாதிரி ஒரு வேங்க யோகம் பெற்றவர். ஆமாம், வேங்க யோகம் பெற்றவர்னால் பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக இருப்பார்னு அர்த்தம் இல்லை. ஜாதகத்தில் அந்த வலிமை தொடர்ந்து ஜெயிக்கிறார் இல்லையா, அந்த வலிமையை காட்டுதார். ஆமாம், அதுமாதிரி திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம், நல்ல சிறப்பான நட்சத்திரம். அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேங்க யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், இப்படி பல யோகங்கள் அந்த லக்கணத்தில் வந்து 7வது இடத்துல ஃபோக்கஸ் ஆகுது. இப்படி வலிமையான ஒரு ஜாதகத்துக்குரியவராக இருக்கிறார். ஆமாம், மக்களால் ரொம்ப மதிக்கப்படக்கூடியவர். இப்போ இவருக்கு வந்து வலது கையாகவும் அரசியல் சகல உதவத்திலும் இவருக்கு உதவிகரமாக இருப்பவர் வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த V.K. Pandian, we. Karthikeya Pandian என்ற அதிகாரி ஆவார். அவர் IAS அதிகாரி. அங்கே போய் பணியில் இருந்து இவரிடத்தில் ரொம்ப நட்பு பெற்று இவருக்கு வலதுகரமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நவீன் பட்நாயக் உண்மையிலேயே மிக பாராட்டக்கூடிய ஒரு வலிமையான முதலமைச்சர், இந்தியாவினுடைய ஒரு சிறப்பான முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவருடைய கட்சி பிஜு ஜனதாதளம். இந்த கட்சி வந்து 1997 டிசம்பரிலே அவர் தனியாக ஆரம்பித்தார், ஜனதா தளத்திலிருந்து பிரிந்து. அப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு ஆரம்பத்திலே கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார். அப்படி தொடர்ந்து 2 தேர்தல்களை சந்தித்து முதலமைச்சராக அவர் அங்கே அரசு கட்டிலே வீற்றிருந்தார். அதற்கு பிறகு 2009, 2014, 2019 இந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து விலகி தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று இப்பொழுது 2024 இதிலும் தனியாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு சேராமல் இவர் களம் காண்கிறார். இப்படி பார்த்தீங்கன்னா பிராந்திய கட்சிகள் இப்போ நம்முடைய தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்ற கட்சியாக இருந்தாலும் கூட 99லேருந்து 2004 வரை கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்து மத்தியில் கேபினட் அந்தஸ்தில் அமைச்சர்களை பெற்று அவர்கள் அந்த காலங்களெல்லாம் உண்டு. அதுபோல் இப்போ வடநாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு வங்காளத்தில் மிக கடுமையாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்ற மம்தா பானர்ஜி அவரும் கூட ஆரம்பத்தில் காங்கிரஸிலேருந்து விலகிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து தான் அவர் முதல்ல ஆரம்பத்தில் கூட்டணி அமைத்து வெற்றியினுடைய வெற்றி ஏறுமுகமாக வந்து கொண்டிருந்தார்கள். இப்படி பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பார்க்கும் பொழுது பல பிராந்திய கட்சிகள், இப்போ ஆந்திராவை எடுத்துக்கிட்டோம்னா சந்திரபாபு நாயுடு சென்ற தேர்தலில் 2019 பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக பெரிய எதிர்ப்பை கொடுத்தார். சொல்லப்போனால் மோடி அரசாங்கத்துக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தையே தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் கொண்டு வந்தார். அப்போது அதற்கு பிறகு 19 தேர்தலில் தோல்வி பெற்ற பிறகு இப்போ திரும்ப 24 பலபடி வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னா நான் அரசியல் காரணங்களுக்காக சொல்லவில்லை, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆமாம், இப்படி பிராந்திய கட்சிகளுடைய நிலவரங்கள் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.